ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 கிடையாது. ஏன்னா நிறையா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 பற்றி பேசினாலே செம்ம கடுப்பாயிருது. அதனால் அதை பற்றி அப்டேட் வச்சுருக்கேன், பட் கடைசியாக பார்க்கலாம். பட் கல்கியை பற்றிய ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா 4 எபிசோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்களாம் கிட்டத்தட்ட. சரியா? அந்த 4 எபிசோடும் 20 நிமிஷம் ஃபுல்லாக அனிமேஷனில். அதாவது இப்போ பிரபாஸோடைய கேரக்டர்னா பிரபாஸ்க்கு அனிமேஷன், அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் ஒரு அனிமேஷன், அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அனிமேஷன் மூவி மாதிரி, ஒரு இன்ட்ரோடக்ஷன் மூவி மாதிரி 20 மினிட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஒரு 4 எபிசோடு, அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் 27 ஜூனுக்குள்ளே ஓடிடியில் இந்த 4 எபிசோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். லைக் அமேசான் பிரைம் இல்லை நெட்ஃப்ளிக்ஸோ இல்லை ஏதோ ஒன்றில் வந்து போடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு இதுதான் பேஸ், இதுதான் இந்த படத்தில் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் படத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களாம். இது முழுக்க முழுக்க ஒரு ஒர்ஸ்ட் ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி நிறைய ஃபிலிம் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு படத்தை நீங்கள் வந்து விஷுவலாக காட்டும்போது ஓடிடியில் அதை கேரக்டர் டைமென்ஷன் நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து மக்கள் மனதில் வந்து ஓ இவ்வளோதானா சலிப்பு தட்டிரும், அதுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு பிஸ்னஸ் வந்து வராது. இந்த நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, இந்த மாதிரி முன்னாடி ஹாலிவுட்டில் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எதுக்கு இந்த ஃபார்முலா எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். இது வந்து கமல் சார் கிட்ட வந்து போயிருக்கு. கமல் சார் வந்து இது வந்து லேட்டஸ்ட்டான ஒரு டெக்னாலஜி தான், இப்படி தான் பண்ணுறாங்க, இதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாராம், நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஒர்ஸ்ட் ப்ரொமோஷன், அதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டாராம். ஏன்னா நம்ம போய் ப்ரொமோஷன் நிற்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆன்டிசிபேஷன் வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து படத்துக்கான ஆடியன்ஸ் வருவாங்க. அது முடிக்கிற மாதிரி வைங்க, அதுலேயே ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி ஆடியன்ஸ் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வந்து கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு போல். ஸோ அந்த விஷயத்துக்காக தான் அவங்க பண்ண போகிறாங்களாம். ஸோ டீசர் கூடிய விரைவில் வெளியாகும். அப்போ 27 ஜூனில் ரிலீஸ் ஆகுமா கல்கின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு ஓடிடியில் பார்த்துருவீங்க. 20 நிமிஷம்னா 40 4 எபிசோடு கணக்கு பண்ணிங்கன்னா 40 நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே, 1 மணி நேரம் 20 நிமிஷம் வந்து படம் ஓடும் அனிமேஷனில் அப்படிங்கிறது தான். இது ஒரு புது முயற்சியாக இருக்குது. சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படின்ட்டு. ஆனால் சினிமா எக்ஸ்பிரஸ் வந்து இது வந்து ஒர்ஸ்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் டெல்லியிலையும் ஜெய்சல்மர், அதாவது ராஜஸ்தான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு, ரேப் பண்ணிட்டாங்க. அடுத்து ஷூட்டிங் வந்து எங்கே போகுது அப்படின்னா சென்னையில் போக போகுது. சரிங்களா? மே 20ஆம் தேதிக்கு மேலே தான் சென்னையில் ஷூட்டிங் அப்படின்றதை அறிவிச்சிட்டாங்க. சரி, இப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
எப்படி மணிரத்னம் இதை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்றது தான் ஒரு கேக் வாக்கான விஷயம். என்ன அப்படின்னா, இப்போ நம்மளாம் வந்து ஒருத்தன் வரல அப்படின்னாலே நம்ம வந்து பயந்துருவோம். ஐயோ இவன் வரலையா, இப்போ இவனுக்கு பதிலாக நம்ம யார் எடுக்கிறது, கேஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. மணிரத்னம் அது கவலையே படலைங்க. யார் வரியா வரலையா, இப்போ உனக்கு டேட் இல்லையா, ரைட் ஓகே வேறு யார் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டருக்காக அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் எந்த ஒரு டேரக்டரும் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மணிரத்னத்துடைய ஒரு ப்ளஸ்ஸே வந்து அதுதான். அவர் வந்து இந்த ஆர்டிஸ்ட் வச்சு டிமாண்ட் பண்ணணும் அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. ஸோ எப்படி அந்த கதைக்கு யார் செட் ஆகும் அப்படிங்கிறது அவன் மைண்ட்லேயே ஊறி போயிருக்கும். ஸோ இப்போ சிம்புவே நாளைக்கு நடிக்கலனா கூட அடுத்து உடனே ஒரு கேரக்டரை வந்து உள்ளே கொண்டு வந்துடுவார் மணிரத்னம். அந்தளவுக்கு கெப்பபிலிட்டி உள்ள ஒரு ஆள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. So that is very good. அடுத்து கமல் சார் காட்டில் மலை அப்படின்ற ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. 3 படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா கமல் சாரோடைய நெட்வொர்த் வந்து பயங்கரமாக போயிடும். ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் டாப்பில் இருக்கார். ஸோ இதை 3 ரிலீஸ் ஆன பிறகு அவருடைய மார்க்கெட் வேல்யூ எங்கேயோ போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அடுத்து இந்தியன் 2 நிறைய பேர் கோவப்படுவீங்க, டேய் வந்துட்ட பார்த்தியா அப்படின்ட்டு. பட் வேறு வழி இல்லை. இப்போ ஜூலை 12 ரிலீஸ் அப்படின்ற மாதிரி வந்து பிளானிங், எப்படி பிளானிங் 12 or 13 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாதுங்க. நான் அஃபீஷியலாக 12 இப்போ ஜூனுன்னு போட்டாங்க. அப்படி போட்டும் வந்து இப்போ வரலங்கிறப்ப நம்ம எப்படி நம்புறது அதை? இப்போ இவங்க ஜூலைன்னு காற்று வாக்கில் எழுதி வச்ச மாதிரி தான் அது. நம்ம என்னைக்கு வந்து அஃபீஷியல் வருதோ அப்போ நம்பிப்போம். எப்போ டேட்டோட போடுறாங்களோ அப்போ தான் நான் நம்புவேன். ஏன்னா டேட்டோட போட்டே படங்கள் வந்து தள்ளி போயிருக்கு. மே 9 ஆக்சுவலாக கல்கியோட டேட்டு, ஆனால் 27 ஜூன் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இந்த படம் வருமா அப்படின்ற மாதிரி இலவு காத்த கிளி மாதிரி உட்காந்து காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் போல். பட் என்னதான் இருந்தாலும் நிறையா ஒர்க் பண்ணுறாங்களாம் விஎஃப்எக்ஸு, சரிங்களா? ஸோ அதுக்காகயாச்சும் கொஞ்சம் டைம் கொடுப்போமே, சரி ஓகே பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி. பட் ரொம்ப டிலே பண்ணாதீங்கன்னா முடியலடா. அதாவது கமல் சார் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே 2022 விக்ரம் வச்சுட்டு அப்படியே பீக்கில் இருந்த டைமு 2023லேயாச்சும் ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அப்படி விட்டாங்க அதையும். ஸோ 2024 ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் இந்த ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லேயாச்சும் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் கேட்குறோம். அதையும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த சுசித்ரா ஒரு லூஸ் ஒன்று வந்து பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி போகிற போக்கில் அடிச்சு விட்டு போயிட்டாங்களா. இப்போ பிஜேபிலேருந்து காயத்ரி ரகுராம், எப்படி நீங்கள் இதை அலோவ் பண்ணீங்க யூடியூப்பில் பேசுகிறதுக்கு, இதெல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி நியாயமாக கேட்டாலும் பரவாயில்ல. அதுக்கடுத்து வந்து இதனோட உண்மைத்தன்மையை நம்ம வந்து ஆராயணும்ல. இப்போ கமலஹாசன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை விசாரிப்போம், நார்காட்டிக்ஸ் வந்து விசாரணை பண்ண சொல்லுங்கள் கமல் சாரை. அது ஓகேவா இருந்தால் கமல் சாரை தண்டிக்கட்டும், இல்லையா சுசித்ரா மேலே கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே. அது கண்டிப்பாக நம்ம விசாரணை பண்ணணுங்க. கமலஹாசன் அவர்களை விசாரிக்க வேணும். ஏண்டா உனக்கு தில் இருந்தால் திராணி இருந்தால் டிஎம்கே தான் இவ்வளோ பண்ணுறானுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மூடிட்டு அங்கே சொல்கிறதுக்கு எவனுக்கும் வக்கு இல்லை. நீங்கள் கமலஹாசன் அவர்களை நீங்கள் வந்து விசாரிங்கள், அவர் தான் வந்து தவறு பண்ணியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்னதான் மனசு வருதுன்னு தெரியல. அந்த மனுஷனே இப்போ பிஸியாக சுற்றிட்டு இருக்கார். இப்போ எங்கள் சாரி சினிமா அரசியல் அங்கிட்டு இங்கிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காப்புல. இவங்க சும்மா வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொன்னால் நமக்கு வந்து கடுப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்து மே 17ஆம் தேதி மலேசியாவில் வேட்டையாடு விளையாடு திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 50 திரையரங்குகள்லேருந்து வெளியாகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஷோஸு. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ மலேசியாவை கமல் சார் வந்து அதிர வைக்க போகிறாரு 17ஆம் தேதி அப்படிங்கிறது தான். ஸோ கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது, அடுத்து பார்க்கலாம். அடுத்து காதல் சுகுமார் அவர்கள், கமல் சார்னாலே ஒரு லெஜெண்டுங்க. நான் பார்க்குறப்ப லெஜெண்டை விடுங்க, ஹிமாலயாங்க வரலாம், அவர் மாதிரிலாம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஒரே வாரத்தில் போட்டு முடிச்சுட்டு போயிட்டார். அப்புறம் இந்த லிங்குசாமிக்கு நம்ம சொல்லணுங்க ஒன்று, அன்பே சிவத்தோடைய ப்ரொடியூசர் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ், ஓகேவா, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க கமல் சார் வந்து இந்த படத்துக்காக 50% தான் ரெமுனரேஷன் வாங்கினார். அவர் அதுக்கடுத்து நீங்கள் வந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லாட்டி எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இதான் ஹைலைட். அடுத்து லிங்குசாமிக்கு கொட்டு, உத்தம வில்லனுக்கும் 50% தான் வாங்கியிருக்காரு, ஆள வந்தானுக்கும் 50% தான் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொடியூசர் சொல்லும் பொழுது, அட பாவி லிங்குசாமி என்னடா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி. இப்போ கூட கமல் சார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? லாஸ்ட்டாக நல்ல கதையோட ராஜ்கமல் ஆஃபீஸ்க்கு வாங்கடா, கேட்டு திறந்தா இருக்கும், சரியா, நீ சொல்கிற கதையில் நான் நடிக்க முடியாது, நீ சொல்லு, நான் கதை நல்லா இருந்தால் நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ வரைக்குமே அவர் அப்படிதாங்க, சும்மா இவங்களா உட்காந்து கதை கட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து thank பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 200 கோடி ரூபாய் கமலஹாசன் அப்படின்ற அந்த ரெஃபரன்ஸ் அங்கங்கே வச்சோம் சார், நீங்கள் இப்படி கொடுத்துட்டீங்களே சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்படியே பொங்கிட்டாங்க. ஸோ உண்மையிலே சிதம்பரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஓவர் ஹெல்லமாக அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு போல். இன்னொரு தடவை கமல் சாரை பார்க்க வராராம், ஸோ வந்து thank பண்ணணும் சார், எங்கள் டீமே வரோம், இன்னொரு தடவை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ வேறு என்ன அப்படின்ட்டு. அடுத்து கமல் சார் நேற்று 100வது ஆண்டு விழா, நம்ம ஆண்டு விழான்னு சொல்ல முடியாது, நூற்றாண்டு விழா, சரி ஏதோ ஒன்று. டி ராமானுஜம் அவர்கள் திரையுலக தந்தை, அவருடைய இதில் வந்து மருதநாயகம் எப்போ வரும் தலைவா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஐயோ என்னடா நீங்கள் இத்தனை படத்தை கேட்டீங்கன்னா எந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கமல் சாரே கன்ஃபியூஸ் ஆயிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கலைப்புலி தானும் அங்கே வந்து ஒரு இது அடிச்சார் பார்த்தீங்களா, அதாவது எல்லாருமே நம்ம ஃபேமிலி தான், நம்ம வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கமல் சார் சொன்ன உடனே அவரும் வந்து மெர்ஜ் ஆகிட்டார், நம்ம கலைப்புலி தானும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் ரஜினி சாரோடைய ஃபேன், அவர் டேரக்டர், பீஸா படம் எடுத்தார்ல அவர் வந்து கமல் சார் மாதிரி ஒரு பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ தான் தெரிஞ்சிருக்கு போல அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை நொடி சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.